எல்லாமே வந்து காசு தான், என்ன பண்ணுறது? காசுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீரராக வந்து சொந்த நாட்டை வந்து கலட்டி விட்டுட்டு உலகம் முழுக்க நடக்கக்கூடிய T20 லீக்ஸில் வந்து கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் அந்த லிஸ்ட்டில் வந்து இப்போ கடைசியாக இணைஞ்சவர் தான் david warner. Warner பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் cricket டில் ஆல்ரெடி ஓய்வை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா ஜனவரி 3ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்ட் ஆட போகிற டெஸ்ட் போட்டி தான் வார்னருக்கு டெஸ்ட்டில் கடைசி போட்டி. அதே மாதிரி ஒரு நாள் cricket போட்டி தொடர்ல இருந்து நான் வந்து ஓய்வு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான முடிவை இப்போ வந்து வார்னர் வந்து அறிவிச்சிருக்காரு. அவர் இந்த முடிவை எடுத்த உடனே டக்குன்னு டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை தூக்கி கொடுத்துருக்காங்க. டேவிட் வார்னருக்கு வயசு வந்து இப்போ 37 ஆகுது. இன்னும் 3 வருஷம் அவரால் வந்து கம்பேக் கொடுத்து ஆட முடியும். ஏன்னா இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப பேட்டிங்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நல்லா ஆடி இருக்காரு, ஃபார்ம்ல இருக்காரு. கண்டிப்பா இன்னொரு 3 வருஷம் வந்து அவரால் வந்து ஆட முடியும். ஆனா 3 வருஷம் தான் ஆட முடியும்னு அவருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறப்ப அந்த 3 வருஷத்துல கொஞ்சம் பணத்தையும் சேர்த்துடலாம், ஃபேமிலிக்காக வந்து பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல வார்னர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போறாரு. இப்போ உலகம் முழுக்க நடக்கக்கூடிய T20 லீக்ஸ்லாம் வந்து david warner அதிகமான கவனம் வந்து செலுத்த போறாரா. இவர் வந்து ஓடிஐல இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்ச அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ILT T20 லீக்ல வந்து துபாய் கேபிட்டல்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த அன்னைக்கு வந்து கேப்டனா david warner வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து இனிமேல் வார்னர் வந்து T20ல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ண போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி IPLல இவர்கிட்ட ஆல்ரெடி கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. இவர் வந்து சொதப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு. பட் இந்த துபாய் லீக் வந்து ஜனவரியில வந்து நடக்கும். இதுல வந்து வார்னர் வந்து நல்லா ஆடி டீமுக்கு கப்பு வாங்கி கொடுத்துட்டாருன்னா வரப்போற சீசன்ல IPLல இவர் வந்து டெல்லி அணியை லீட் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.